Hi friends friends good morning friends. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே விளாக் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஊரில் வந்து அம்மன் கோவிலில் கூழ் ஊற்றி பொங்கல் வைக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நூக்காலம்மன் கோவிலில் தான் இன்றைக்கி வந்து கூழ் ஊற்றி பொங்கல் வைக்க போகிறாங்க. அந்த வீடியோ தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். நான் அதுக்காக வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பொங்கல் கூடியும் அதுக்கடுத்து வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விறகு தேவை இல்லையா, அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். வீட்டில் வந்து சாமிக்கு படைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ரெடியாக பண்ணி வச்சுருக்கேன். இன்னமும் வந்து நான் மாவு மட்டும்தான், பச்சரிசி மாவு தான் அரைக்கலை. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நான் போட்ட கோலத்தை வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் போல் இன்றைக்குமே நான் வந்து காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சதுமே வந்து வாசல் கூட்டி சாணி தெளித்து கோலம் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வந்து ரங்கோலி கோலம் தான் போட்டிருக்கேன். கோலம் வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். ஆனால் வந்து கலர் அடிக்க தான் எனக்கு டைம் இல்லை. அதனால் வந்து உள்ளே இருக்கிற ஃப்ளவருக்கு மட்டும்தான் நான் வந்து கலர் மாவு அடிச்சிருக்கேன். ரங்கோலி கோலம் வந்து நம்ம எப்படி வேணாலும் வந்து பெருசாக போட்டுக்கிட்டே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து எனக்கு டைம் இல்லாதனால நான் வந்து இதோட போதும்னு சொல்லிவிட்டு கோலத்தை ஃபினிஷ் பண்ணிவிட்டு கலர் மாவும் அடித்து விட்டுட்டேன். என்னுடைய கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டு வச்சுருக்கேன். இந்த கோலம் தான் வந்து வீட்டுக்கு முன்னாடி போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் கலர் மாவெல்லாம் எதுவுமே அடிக்கலை. அதுக்கடுத்து வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேப்பலை, அப்புறமா பூ எல்லாமே வச்சுருக்கேன். ஊதுவத்தியும் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பொங்கல் வைக்கிறதுக்காக நான் வந்து விறகு வந்து உடச்சி கட்டி வச்சுருக்கேன் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. நான் வந்து இன்றைக்கி வெரைட்டி எல்லாம் வச்சு பொங்கல் வைக்கல ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி விறகு வச்சு தான் நான் பொங்கல் வைப்பேன். அதுக்காக வந்து விறகு கட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களும் வந்து கோவிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் கோவில் இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்க சீக்கிரமாகவே கோவிலுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ வந்து கூழ் வண்டி வரல. கூழ் வண்டி வந்துச்சுன்னா நான் கூழை போட்டுட்டு கோவிலுக்கு கிளம்பிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொங்கல் வைக்கிறதுக்காக பொங்கல் கூடலில் வந்து எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் பச்சரிசி மாவு தான் இன்னமும் அரைக்கலை, ஊற வச்சுருக்கேன் பச்சரிசியை. பச்சரிசி மாவு அரைச்சிட்டோன்னா அதோட வந்து நான் கிளம்ப வேண்டியது தான். கரண்டி, சொம்பு சொம்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்கிறதுக்கு. அதுக்கடுத்து வந்து கோவிலில் வந்து கூழ் கரைச்சி ஊற்றுவாங்க, அதை வாங்கி குடிக்கிறதுக்காக நான் சொம்பு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா தேங்காய், வெத்தலை பாக்கு, பூஜைக்கு தேவையான சாமான் எல்லாமே வந்து இந்த கவரில் எடுத்து வச்சுருக்கேன்.
நான் வந்து கோவிலில் கொடுக்கறதுக்காக கூழ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா வேப்பிலை கொஞ்சமாக தயிர் வந்து ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். கூழ் வண்டி வந்ததுமே வந்து நான் கூழ் வந்து கொடுத்துட்டு நான் கோவிலுக்கு கிளம்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பச்சரிசி மாவை அரைச்சிட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பச்சரிசி மாவை அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு சல்லடையில் போட்டு சலிச்சிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இதில் வெல்லம் இன்னமும் வந்து போடலை, வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். சக்கரை பொங்கல் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். அதுக்காக வந்து வெல்லம் வாங்கி வச்சுருக்கேன். அங்கே போனதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ நான் இதில் வெல்லம் போடலை. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க இல்லையா, எல்லாத்தையுமே வந்து நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். குழந்தைங்க வந்து சீக்கிரமாகவே போயிட்டாங்க. கோவில் வந்து பக்கத்துலேயே இருக்குதுன்றதுனால அவங்கள கையிலேயே பிடிக்க முடியல. அவங்க காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தலைவாரி ஜடை பின்னிட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும்தான் கோவிலுக்கு போகணும். நானும் ரெடி ஆகிட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து பொங்கல் எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு வந்துட்டேன். நான் வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்க டைமில் வந்து பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நூக்காலம்மன் கோவில். நான் வந்து இங்கே தான் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ரைட் சைடில் உட்காந்துட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, ரெண்டாவது அது தான் நான். பாப்பா தான் வீடியோ எடுத்தா ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பொங்கல் வச்சு முடிச்சிட்டேன். முடிச்சிட்டு வந்து மரத்தடியில் நெகலில் தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். டயர்டாக இருந்துச்சு, அதனால் வந்து உட்காந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கூழ் வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்காங்க. அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணி முடிச்சதுமே வந்து கெடா வெட்டிட்டு அப்புறமா எல்லாருக்கும் கோவிலுக்கு வந்த எல்லாருக்குமே வந்து கூழ் வந்து குடிக்க ஊற்றி கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நூக்காலம்மன் கோவில். எங்கள் ஊரில் வந்து ஏற்கனவே வந்து கிராம தேவதைக்கு வந்து முதல்ல வந்து கூழ் ஊற்றி பொங்க வச்சுட்டாங்க. இப்போ வந்து ஆடி மாதத்தில் வந்து மூணாவது வாரமாக வந்து நூக்காலம்மன் கோவிலுக்கு தான் நாங்கள் வந்து பொங்கல் வச்சுருக்கோம். பூஜை வந்து இன்னமும் ஸ்டார்ட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து யமகண்டன்றதுனால பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம் இல்லையா, அதனால் வந்து பூஜை இன்னமும் ஸ்டார்ட் பண்ணலை. குழந்தைங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க. குழந்தைங்க தான் வந்து இன்றைக்கி வீடியோவுமே எடுத்தாங்க. நான் வீடியோ வந்து கோவிலில் எடுக்கவே இல்லை. குழந்தைங்க தான் வந்து, அதுவும் காவியாவை தான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கா. காவியா அப்புறமா தீபி, தீபி ஃப்ரெண்டு, இவங்க மூணு பேர் சேர்த்து தான் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பொங்கல் வைக்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பொங்கல் வச்சு முடிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சமையல் தான் பண்ணணும். காலையில் வந்து நான் சமையல் வந்து சாப்பாடும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு தான் வச்சேன். இப்போ வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு. மீன் கழுவிட்டு தான் குழம்பு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் எனக்கு டயர்டாக இருக்குது. அதனால் வந்து கழுவிட்டு மீன் எடுத்து வச்சுட்டு சாயந்தரமாக வந்து மீன் குழம்பு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். நல்லா வந்து சூப்பராக போச்சு ஃப்ரெண்ட்ஸ் பொங்கல் வைக்கிறது. கோவிலில் ஜாலியாக எல்லோரு கூடயும் சேர்த்து நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க என்னோடய சொந்தக்காரங்க எல்லாருமா சேர்ந்து பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி நான் வந்து சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருந்தேன் இல்லையா. கோவிலில் கொடுத்துட்டு படையல் போடுறதுக்காக கோவிலில் வந்து கொஞ்சம் சக்கரை பொங்கல் கொடுத்தேன். அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தைங்க வந்து கொஞ்சமாக சாப்பிட்டாங்க. இன்னமும் வந்து சக்கரை பொங்கல் நிறையாவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சக்கரை பொங்கல் யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய குழந்தைங்களுக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் தான் செஞ்சுருக்கேன். இந்த பாருங்கள், நிறைய முந்திரி முந் முந்திரி தெரியுதுங்களா உங்களுக்கு? முந்திரி திராட்சைலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் சக்கரை பொங்கலை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அம்மன் வந்து ஊர்வலம் வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து தீபாராதனை காட்டுறதுக்காக தாம்பல் தட்டில் வந்து கற்பூரம், வெத்தலை பாக்கு, தேங்காய் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கோம். பூ அலங்காரம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணுமே வந்து பத்தலை, அந்த அளவுக்கு வந்து அழகாக இருந்தாங்க அம்மன் வந்து. எப்படி இருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. இப்போ வந்து எல்லோரும் தீபாராதனை தான் காட்டிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆடி மாதம் திருவிழா எங்கள் ஊரில் சூப்பராக நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவிலில் திருவிழா நல்லா வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. நைட்டு வந்து சாமி வந்து ஊர்வலம் வந்தது, அதுவும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். நைட்டு தெருக்கூத்து வச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ் கோவிலில். என்னால் கோவிலுக்கு போக முடியல. காலையில் வந்து வேலை இருக்கா வீட்டில். நான் நைட்டு ஃபுல்லாக வந்து கண் முழிச்சு தெருக்கூத்து பார்த்துன்னு இருந்தேன்னா காலையில் என்னால் வந்து வீட்டில் வேலை செய்ய முடியாது, தூக்கமாக வரும். குழந்தைங்கள வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பணும். அதுக்கடுத்து என்னுடைய ஹஸ்பண்ட் வேலைக்கு போகணும், அவருக்கு வந்து சமையல் பண்ணி கொடுக்கணும். அதனால் வந்து என்னால் நைட்டு கூத்துக்கு போக முடியல. அதுக்கடுத்து வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாய்.